வணக்கம், big topic with Karthick MaayaKumar. விண்வெளி ஆய்வு துறையில ஒரு புதிய மைல்கல்ல மனுஷகுலம் படைச்சிருக்குங்க. இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப். இதுல இருந்து எப்ப மொத புகைப்படம் வெளியாகும், கிளியர் கட்டான புகைப்படம் வெளியாகும் காத்துக்கிட்டு இருந்தோல, அந்த காத்திருப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சு. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மனுஷகுலத்தோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இவ்வளவு நாளா இருந்துகிட்டு இருந்தது இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்ல இருந்து எப்பப்பா முதல் புகைப்படம், இந்த கலர் புகைப்படம், டீப்பஸ்டான புகைப்படம் வெளியாக போகுது. அந்த ஒரு நாளை எதிர்பார்த்து தான் பல பேரை காத்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு வெயிட் இப்போ ஓவர். எஸ், மொதல் image இப்போ வெளியிடப்பட்டிருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்மளோட ஒரு கேலக்சி சார்ந்து நம்மளுக்கு அவ்வளோ ஆச்சரியங்கள் இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் அந்த ஒரே புகைப்படத்தில் அவ்வளோ கேலக்சி தென்படுது. ரொம்ப ஹைப் ஏற்றுறேன்னு நினைக்காதீங்க, போக போக அந்த புகைப்படத்தையும் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி அதை யார் வெளியிட்டிருக்காங்க அதை பற்றி சொல்லிடுறேன். அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடன் இருக்கார்லங்க, அவரே அஃபிஷியலாக அந்த குறிப்பிட்ட புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. nasa விஞ்ஞானிகளை போட்டு புகழ்ந்து தள்ளியிருக்காப்புல. உலக நாடுகள் எல்லாத்துக்கும் nasa ஒரு முன்மாதிரி, அமெரிக்கா the first nation அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் நீங்க காமிச்சிட்டீங்க, நீங்க எல்லாருமே திறமையில உச்சம் பெற்றவங்க அப்படின்றத திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணிட்டீங்க, அது இதுன்னு பயங்கரமா பாராட்டியிருக்காருங்க. இவ்வளோ பாராட்டுகள் தேவையான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா தேவை. ஏன்னா இது அவ்வளோ பெரிய சாதனைங்க, சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இமேஜை பாருங்க, அப்போ புரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சாதனை இதுன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் நமக்காக எடுத்து அனுப்பியிருக்க கேலக்சிஸ் தொடர்புள்ள டீப்பஸ்டான மொத கலர்டு image. ஆக்சுவலாக nasa இது சார்ந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரபஞ்சத்தோட ஆழமான கூர்மையான அகச்சிவப்பு காட்சி இது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இன்ஃப்ராரெட்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது அகச்சிவப்புன்னு மென்ஷன் பண்றாங்க. விண்மீன் திரள்கள், அதாவது இதை கேலக்சி நம்ம சொல்லுவோம், ஓகேவா, ஆங்கிலத்துல. இதை தமிழ்ல விண்மீன் திரள்னு சொல்லுவோம். இந்த விண்மீன் திரள்கள் எல்லாமே ரொம்ப தெளிவா தெரியுதுன்னு சொல்றாங்க. ஒப்பன் சேலஞ்சுங்க. இது மாதிரி ஒரு கிளியரான இமேஜை, கேலக்சி சார்ந்த இமேஜை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. nasa சாத்தியப்படுத்திருக்கு James Webb Space Telescope project மூலமா. எவ்வளோ கேலக்சி பார்த்தீங்களா, நம்பவே முடியல. எல்லாத்தையும் ஒரு இமேஜில் சுருக்கிறதுலாம் தலைவலி பிடிச்ச வேலை. இது எப்படி இவங்க சாத்தியப்படுத்திருக்காங்கன்னு தெரியல. அவ்வளோ அதிசயத்தோட உச்சகட்டமாக இருக்குங்க இந்த ஒரு விஷயம். இந்த first full coloured image of distance galaxies இருக்குல்லங்க, இதோட ஜூம் காட்சிகளை இப்போ தெளிவாக பாருங்க. It means இந்த இமேஜை நம்ம ஜூம் பண்ணி உள்ளே போறோம்னா எப்படி ஒவ்வொரு கேலக்சியும் தெரியுது அப்படின்றத இப்போ நீங்கள் முற்று முழுதா பாருங்க.
என்னப்பா அவ்வளோதானா? அப்போ ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் எதுக்காக விண்ணில் செலுத்தப்பட்டுச்சோ அந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு இமேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக புரியும் எதுக்கு அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு. நம்ம ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அங்கே இருக்கா, அதோட டீப்பஸ்ட் விஷன் இருக்குல்லங்க, அது உள்ள ஃபுல்லாக கடந்து போகணும், பிக் பேங் வரைக்கும் போகணும். அப்படி போயிட்டு பெருவெடிப்பு சார்ந்த ஆரம்ப புள்ளியை நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பாதி சக்ஸஸ் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அதை தாண்டி ரிசர்ச்சை முழுசாக கொண்டு போய் அடுத்த கட்ட ஆய்வுகளை முடிச்சா மட்டும்தான் முழுமையான சக்ஸஸ் நம்ம கையில் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தா, இந்த பிக் பேங் பெருவெடிப்பு இருக்குல்லங்க, அதுதான் இந்த பூமி பிறந்ததற்கான அடிப்படை சாத்தியக்கூறா பார்க்கப்பட்டு இருக்கிறது பெருவெடிப்புன்ற ஒண்ணு. அப்பேற்பட்ட பிக் பேங் ஏற்பட்டிருக்க வருஷம் பார்த்தீங்கன்னா 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஓகேவா? இதுதான் டெஸ்டினேஷன் பாயிண்ட் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கு. இதுக்கு அடுத்தபடியாக தான் டார்க் ஏஜ் கிரியேட் ஆயிருக்கு. இது 13.7 பில்லியன் இயர்ஸை குறிக்கிறது. இதுக்கப்புறம் first ஸ்டார்ஸ் அண்ட் Galaxies, முதல் நட்சத்திரங்கள் அண்ட் நட்சத்திர திரள்கள் எல்லாம் உருவாகுது. அதுக்கப்புறமா தான் குரோத் ஆஃப் Galaxies, ஒவ்வொரு கேலக்சியும் வளர்ச்சிகளை பெற ஆரம்பிக்குது. இதுக்கு 13 பில்லியன் இயர்ஸ் ஓகேவா முன்னோக்கி. இதெல்லாம் தாண்டி வந்தாதான் மாடர்ன் டே, இப்போ நாம இருக்கோம்ல இந்த ஒரு காலகட்டம். ஸோ மாடர்ன் டேல ஆரம்பிச்சு பிக் பேங் போய் முடியுது. இது வரைக்கும் இந்த டெலஸ்கோப் ஃபுல்லா எல்லா deepest இமேஜை கொண்டு வந்தா மட்டும் தான் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஓ, நம்மளோட ஆதி புள்ளி ஆதி ஒளி அப்படின்றது இங்க இருந்தா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி என்ன இப்போ அந்த டெலஸ்கோப்ல இருக்கு பெருசா பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு image மூலமா நீங்க உங்களோட சந்தேகத்தை கண்டிப்பா தீர்த்துக்கலாங்க. இது ஆக்சுவலா ஹபிள் டெலஸ்கோப்ல எடுக்கப்பட்டது. இது இப்போ எடுக்கப்பட்டுச்சு பாருங்க இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப், அதன் மூலமா கிடைச்சிருக்க image. ரெண்டுதை கம்பேர் பண்ணி பாருங்க. இதுல இருக்க கிளாரிட்டியை விட இதுல இருக்க டீப்பஸ்டான விஷன்ஸை விட இதுல அதிகமா நம்மளுக்கு இருக்கும். அதாவது கிளியர் கட்டா ஓ இந்த ஒரு குறிப்பிட்ட கேலக்ஸி ஷேப் இப்படிதான் இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் ரெண்டுத்துக்குமான பெரிய வித்தியாசமே. ஏன்னா ஹபிளோட அடுத்த கட்ட நீட்சியா தான் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் விண்ணில் செலுத்தப்பட்டுச்சு. இப்பேற்பட்ட இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பத்தி நீங்க கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அது ஒண்ணு ஒண்ணா இப்ப தெரிஞ்சுக்கங்க.
ஒருத்தன் பயன்படுத்த வல்ல டைம் மிஷின் அப்படின்றது இல்லாமல் மனுஷ குலத்துக்கே தேவையான டைம் மிஷின் ஒன்றத்தை கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்? யோசிச்சு பார்க்க முடியுதா இது? அப்பேற்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்ற ப்ராஜெக்ட்டுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, மொத மனுஷன் எப்போ பிறந்தான், எப்படி பிறந்தான், இந்த மொத ஒளின்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஒளி தான் எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒளியோட மூலம் எந்த இடத்துல இருக்குது? பிரபஞ்சத்தோட மூலம்னு முதலே சொல்லிட்டேன். ஆனால் அதுலேயே இன்டீரியராக போனீங்கன்னா எங்கேருந்து அந்த ஒளி பிறந்திருக்கு? ஏன்னா அந்த ஒரு கேள்விக்கு பதில் கிடச்சிருச்சுன்னா எல்லா கேள்விக்கும் பதில் கிடச்சிரும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தேடி, ஆதி உயிர் ஆதி ஒளியை தேடி தான் இந்த குறிப்பிட்ட ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்ற ப்ராஜெக்ட் முன்னெடுக்கப்படுது. nasa இது வரைக்கும் எவ்வளோ பெரிய பெரிய சாதனைகளை படைச்சிருக்காங்க. நிலாவுக்கு போனதெல்லாம் முதல்ல இவங்க தான், அதுக்கப்புறம் தான் மற்ற உலக நாடுகளை ட்ரை பண்ண ஆரம்பிச்சது.
அப்படி இருந்தாலும் nasa வே பகிரங்கமாக சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? இதுதான் எங்களோட கனவு திட்டம்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு ப்ராஜெக்ட் மூலமாக என்ன ஒரு உண்மை கண்டுபிடிக்கப்பட்டாலும் பிற்காலத்தில் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் பாட புத்தகத்தில் இந்த ஒவ்வொரு விஷயங்களும் இடம்பெறும். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு முயற்சியை நோக்கி நாம் nasa மூலமாக போயிட்டுருக்கோம் பாருங்க. இந்த ஹபிள் டெலஸ்கோப் இருக்குல்ல, இதை விட 100 மடங்கு திறமையானது தான் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப். இந்த ப்ராஜெக்ட்ல nasa மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணல, ஐரோப்பால இருந்து முக்கியமான சில ஆய்வு அமைப்புகளும் கனடாவை சேர்ந்த சில முக்கியமான ஆய்வு அமைப்புகளும்னு நிறைய அமைப்புகள் nasa வுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட உலகத்தோட ஒட்டுமொத்த முயற்சியா இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டை பார்க்கலாம். போன வருஷம் கரெக்டாக கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெலஸ்கோப் ராக்கெட்ல பொருத்தப்பட்டு விண்ணில் செலுத்தப்பட்டுச்சு. இந்த டெலஸ்கோப் ப்ராஜெக்டுக்கான முக்கியமான நோக்கங்கள் என்னென்னதை பற்றி முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த ஆதி உயிர் ஆதி ஒளின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான நோக்கமும் இந்த டெலஸ்கோப் ப்ராஜெக்ட்ல இருக்குங்க. அதாவது இந்த எக்ஸோ பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளோட சூரிய குடும்பத்தை சேராத கோள்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை நம்ம எக்ஸோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட எக்ஸோ பிளானட்ஸ் எது எதெல்லாம் இருக்கு, அதுலலாம் பூமி மாதிரியே இந்த உயிர்கள் வாழ்ந்த இல்லைனா வாழ்வதற்கான ஏற்ற சூழல் இருக்கா இல்லையா, இது சம்பந்தமான ஆய்வை முன்னெடுக்கவும் இந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப்பை ஆய்வாளர்கள் பயன்படுத்த போறாங்க. எப்படி எக்ஸோ பிளானட்ல உயிர்கள் சம்பந்தமான ஆய்வு நினைச்சு பார்க்க பிரமிப்பா இருக்குல்ல. இது கூடவே இன்னொரு முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரு வெடிப்பு நடந்த பிற்பாடு உருவான முதல் விண்மீன் கூட்டம் இருக்குல்ல, இது எதுவா இருக்கலாம், இந்த நோக்கத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு இதயம் எந்த அளவு முக்கியமோ அதை விட ஒரு படி மேல ஒரு தொலைநோக்கிக்கு கண்ணாடி அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். கண்ணாடி இல்லாத தொலைநோக்கிய உங்களால பார்க்கவே முடியாது. இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கும் இது இன்றியமையாத ஒண்ணுங்க. எதுக்காகப்பா கண்ணாடி அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியாக சொல்றேன். இப்போ நீங்க ஒரு பொருளை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் எப்படி உங்க கண்ணுக்கு தெரியுது, இதை எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சிம்பிளுங்க. அங்கே இருள் சூழ்ந்திருந்தா உங்க கண்ணுக்கு புலப்படாது. ஆனால் அந்த பொருள் மேலே ஒரு வெளிச்சம் பட்டுச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, இது இந்த பொருள், அது அந்த பொருள்னு சொல்லிட்டு. ஸோ நாம் பார்க்குற ஒரு பொருள் அப்படின்னா அது இதுதான் சொல்லி நாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அங்கே வெளிச்சம், அந்த ஒளி எந்த அளவு முக்கியமான கீ ரோல் ப்ளே பண்ணுது பார்த்தீங்களா? இந்த கான்செப்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு பொருளை நம்ம பார்த்ததும் அந்த பொருள் சார்ந்த ஒளி நம்ம கண்ணில் படுது, அது ரெட்டினால போய் ஸ்டோர் ஆகும். இதுக்கு பிற்பாடு தான் ஓகே இது இந்த பொருள் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வருவோம். இதுதான் இந்த தொலைநோக்கி கான்செப்டும். அண்டத்துல விழுற ஒளிய இந்த தொலைநோக்கியில் இருக்க கண்ணாடி இருக்கு பார்த்தீங்களா, இதை பேஸா வச்சுக்கிட்டு தான் ஆய்வாளர்கள் ஓகே இந்த ஆப்ஜெக்ட் இது, அந்த ஆப்ஜெக்ட் அது அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. புரியுது அந்த ஸ்ட்ரக்சரு? சரிப்பா, இது எதுக்கு எங்களுக்கு கஷ்டப்பட்டு புரிய வைக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் டெலஸ்கோப்ன்ற கான்செப்ட் உங்களுக்கு புரியும். டெலஸ்கோப் கான்செப்ட் புரிஞ்சாதான் ஸ்பேஸ் டெலஸ்கோப்னா என்னன்னு புரியும். ஸ்பேஸ் டெலஸ்கோப்னா என்னன்னு தெளிவாக புரிஞ்சா மட்டும்தான் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பற்றி உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு புரிய வைக்க கஷ்டப்பட்டு இருக்க, வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, ஹபிள் இருக்கும் போது எதுக்காக ஜேம்ஸ் வெப் அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசுல வருதுல, அதுக்கான பதிலை இப்போ பார்க்கலாம். இந்த ஹபிளில் பொருத்தப்பட்டிருக்க கண்ணாடிகள் பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷ கண்கள் எந்த அளவு ஒளியை பார்த்து அதை ஸ்டோர் பண்ணி இந்த ஆப்ஜெக்டை அதுன்னு சொல்லி தெரிஞ்சிக்க முடியுமோ இந்த அளவு திறன் மட்டும்தான் ஹபிளுக்கு இருக்குது. ஆனால் அதை வச்சு 30 வருஷத்துக்கு மேலே நம்ம ஓட்டிட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. இதுவே ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அகச்சிவப்பு கதிர்கள்னு சொல்லுவாங்கள்ல, இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி இது சம்மந்தமான ரிசல்ட்டை கொடுக்க முடியும். இந்த திறன் கொண்ட கண்ணாடிகள் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்ல பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இதனால தான் ஹபிள் டெலஸ்கோப் சர்வீஸ்ல இருக்கும் போதே நாம ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை உள்ள களமிறக்கி இருக்கோம். இதை பத்தி இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தா, ரொம்ப தூசி படலமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பயங்கரமா தூசு அங்கங்க போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் உங்களால் அந்த பக்கம் இருக்க ஒரு ஆப்ஜெக்டை கரெக்டாக பார்த்து ஃபைன் பண்ண முடியாது. ஓ இதுதான் அதுன்னு சொல்லிட்டு. இதே கான்செப்ட் தான் ஹபிள் இருக்க இந்த இடத்துல அப்படியே ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் எடுத்துட்டு வந்து வச்சிங்கனாக்கா இந்த தூசி படலம் இருக்குல்ல, இதை கடந்து இந்த இன்ஃப்ராரெட் சார்ந்து அந்த பக்கம் என்ன ஆப்ஜெக்ட் இருக்குன்னு தெளிவாக உணர முடியும். இதனால தான் சொன்ன அகச்சிவப்பு கதிர்களை இதனால அப்சர்வ் பண்ணிக்க முடியும், அதை வச்சு ரிசல்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. இந்த ஒளியை உள்வாங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. ஏன்னா இந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒளியை உள்வாங்கி அதை மின்னணு சிக்னலாக மாற்றணும். இது எந்த அளவு ஒளியை உள்வாங்குதோ அதுக்கு அந்த அளவு பெரிய கண்ணாடி தேவைப்படும். கண்ணாடி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு ஒளியின் அளவும் பெருசாக மாறும். இப்படி மாறுச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? நம்மளுக்கு கிளியர் கட்டான விஷுவல் கிடைக்கும். அது கூடவே ஒரே நேரத்தில் பல பொருட்களை நாம் பார்த்து ஆய்வு பண்ண முடியும். இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பில் எவ்வளோ பெரிய கண்ணாடி பயன்படுத்தப்பட்டிருக்கு தெரியுமா? 6.5 மீட்டர் விட்டம். இந்த அளவுக்கு கண்ணாடி உள்ள பொருத்தி இருக்காங்க. இந்த கோல்டு பிளேட்டட் டெக்னாலஜி சொல்லுவாங்க பாருங்க, அது வேற உள்ள சிறப்பம்சமா இடம் பிடிச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், என்னப்பா இவ்வளோ விட்டத்துல ஒரு கண்ணாடியை உருவாக்கியிருக்காங்கன்னா ராக்கெட்ல போறப்போ அந்த கண்ணாடியால டிராவலே பண்ண முடியாது. ஏன்னா கூர்மையா இருக்க ஒரு பொருள் தான் காற்றை கிழிச்சுக்கிட்டு போகும். அதனால தான் விமானத்தோட முகப்பா இருக்கட்டும், கப்பலோட முகப்பா இருக்கட்டும், அவ்வளோ ராக்கெட்டோட முகப்பா இருக்கட்டும் கூர்மையா வச்சிருப்பாங்க. புல்லட் கான்செப்டும் அதே தான். அப்படி இருக்கிறப்ப கண்ணாடின்றது இப்படி இருக்கும் சுத்திக்கிட்டு, இதை நாம லான்ச் பண்றதா தான் கஷ்டமாச்சே, காற்றை கிழிச்சிட்டு போவாத எப்படி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காக விஞ்ஞானிகள் கூடுதலாக விஷயத்தை யோசிச்சிருக்காங்க. இந்த ஒரிகாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேப்பர்ல பண்ணுவாங்க பாருங்க, மடிச்சு மடிச்சு. இந்த கான்செப்டை உள்ள கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோல்டு பண்ணிட்டு இந்த மடிக்கிறது சொல்லுவாங்களா, மடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நினைக்கிறப்ப அதை விரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இப்படி போகுங்க, அந்த கண்ணாடி போறப்போ மேலே போயிட்டு இப்படி விரிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரிகாமி கான்செப்ட்ல இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்போட கண்ணாடியை விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. நம்ம பூமிக்கும் ஹபிள் டெலஸ்கோப்புக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோ தெரியுமா? 550 கிலோமீட்டர். இதுவே நம்ம பூமிக்கும் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இருக்குல்ல, இதுக்கும் இடைப்பட்ட தூரமா இது கரெக்டாக அந்த டார்கெட் பண்ண இடத்துல நின்றுச்சு அப்படின்னா இந்த டெலஸ்கோப் எவ்வளோ தூரமா வரும்? கிட்டத்தட்ட 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவு. ஹப்பில் பார்த்தீங்களா 550 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் இங்கே ஜேம்ஸை பாருங்க, 15 லட்சம் கிலோமீட்டர் கிட்ட போகுது. எதுக்காகப்பா இவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கான பதிலை சொல்கிறேன். நாம எந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆப்ஜெக்ட் நோக்கி நெருங்கி போகிறோமோ அந்த அளவுக்கு கிளியரான விஷுவல்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்.
இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியோட வெப்பத்தாலையும் அகச்சிவப்பு கதிர்கள் வெளிப்படும் அதிகப்படியா. அந்த அகச்சிவப்பு கதிர்கள் இந்த டெலஸ்கோப்பை பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ டிஸ்டன்ஸை விட்டுருக்காங்க. என்னப்பா இப்படி சொல்ற? அப்போ இதுக்கு வாய்ப்பு இருக்குமே. அதாவது அந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப் இருக்குல்ல, ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப், இதோட பாகங்கள்ல இருந்து கூட அகச்சிவப்பு கதிர் வெளிப்படுமே, அதான் எல்லாத்துலேருந்து வெளிப்படுமே, அப்போ இது மட்டும் விதி விலக்கா? அப்போ அந்த டெலஸ்கோப் சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஆயிடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நியாயமான ஒரு கேள்விதான். அதுக்கான பதிலையும் சொல்றேன். நாமளே இவ்வளோ யோசிக்கிறோம்னா விஞ்ஞானிகள் யோசிக்காம இருந்திருப்பாங்க. அவங்க இந்த குறிப்பிட்ட மாடலை டிசைன் பண்ணும்போது ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, எந்த அளவு வெப்பம் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு குளிரை நாம அதிகப்படுத்தி விட்டணும்னு சொல்லிட்டு. இதுக்காகவே -267 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அந்த டெம்பரேச்சர்லயே செயல்படுற மாதிரி இந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப்பை வடிவமைச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ அகச்சிவப்பு கதிர்களால் பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பேஸ் டெம்பரேச்சர் சார்ந்த மாறுதல்களுக்கும் இந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப் உட்படும். ஆனால் பிரச்சனையாகாமல் உட்படும், கோளாறு இல்லாமல் இயங்கிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு டெலஸ்கோப்பை வச்சு எவ்வளோ தூரம் வரைக்கும் பார்க்க முடியுமா தெரியுமா? கிட்டத்தட்ட 1360 கோடி ஒளி ஆண்டுகள் வரைக்கும் பார்க்க முடியுமாங்க. ஆக்சுவலாக இது ஹபிள் டெலஸ்கோப் ரேஞ்சை விட பெருசு. நம்ம ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இவ்வளோ தூரத்தில் இருக்கிறது நமக்கு இந்த ரிசல்ட் கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மனசு சாந்தி பட்டாலும் இன்னொரு சிக்கலை பற்றி உங்ககிட்ட சொல்லி ஆகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை இந்த ஹபிள் டெலஸ்கோப் சார்ந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதில் ஏதோ கோளாறு ஏற்பட்டிருந்துச்சு. அப்போ இந்த விண்வெளி வீரர்கள் எல்லாருமே கிளம்பி போனாங்க. இதுக்கு பேர் ஸ்பேஸ் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மேலே கிளம்பி போயிட்டு அந்த குறிப்பிட்ட ஹபிள் டெலஸ்கோப்பை தொட்டு அதில் இருந்த பழுதை சரி பண்ணிட்டு வந்தாங்க. இதை 550 கிலோமீட்டர் தூரம் அப்படின்றதுனால நம்ம ஈஸியாக போயிட்டு வந்துட்டோம். இதுவே ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் எடுத்து பாருங்க, 15 லட்சம் கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே நிற்கிது. நம்மளால நினைச்சா ஈஸியாக ஸ்பேஸ் வாக் பண்ணிட முடியுமா? முடியாதுல்ல. இதுதான் மிகப்பெரிய தலைவலியாக இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் விஞ்ஞானிகள் மற்ற டெலஸ்கோப்பை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த அளவு இந்த ரிசர்ச் பர்பஸை கொண்டு போவாங்களோ அதை விட 10 மடங்கு அதிகமாக இந்த ஒரு குறிப்பிட்ட டெலஸ்கோப் சார்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்களாம். ஏன்னா ஒன்ஸ் நம்ம விண்ணில் செலுத்திட்டா முடிஞ்சு போயிடுச்சு, அதுக்கப்புறம் ஸ்பேஸ் வாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அவ்வளோ தூரம் போயிட்டு வர்றது. அதனால் பிரச்சனை இல்லாமல் இந்த டெலஸ்கோப் இயங்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ சாத்தியக்கூறுகள் இருக்கோ அது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருக்காங்களாம். பார்க்கலாம் இந்த குறிப்பிட்ட டெலஸ்கோப் விஞ்ஞானிகள் நினைக்கிற மாதிரியே எந்த அளவு ஆக்கப்பூர்வமானதாக செயல்பட போகுதுன்னு சொல்லிட்டு கோளாறு இல்லாமல். ஒரு டெலஸ்கோப்புக்கு 100 கோடி ரூபாய் செலவு அப்படின்னாலே நம்ம வாயை பொளந்து பார்ப்போம், என்னடா டெலஸ்கோப்புக்கு 100 கோடியான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ தெரியுமா செலவு? லான்ச்சோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 75,000 கோடி. நினச்சி பார்க்க முடியுதா? உலகத்திலேயே nasa வை தவிர ஒரு டெலஸ்கோப்புக்கு இந்த அளவு பணத்தை வாரி இறைக்கலாம் வேற எந்த நாடாலையும் முடியாதுன்னு சொல்லலாங்க. இவ்வளோ பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க.
மக்களே, இந்த டெலஸ்கோப் இப்போ வெளியிட்டிருக்க அந்த ஒரு குறிப்பிட்ட புகைப்படம் சார்ந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தோணுது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணினா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் first கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.